குட்டியா கியூட்டா ஒரு குடுவ சொரக்கா. நம்ம சொரக்காவா அறுவடை பண்ண போறோம், வாங்க போய் பண்ணலாம். இந்த சொரக்காய் நார்மல் சொரக்காய் மாதிரி இல்ல, கொஞ்சம் வித்தியாசமானது, நாட்டு சொரக்காங்க. இங்க பாருங்க, சொரக்காய் அறுவடை பண்ணியாச்சு. இது மாதிரி இன்னும் நிறைய இருக்கு, வாங்க பண்ணலாம். இது ரெண்டாவது சொரக்காய். இங்க பாருங்க, ரெண்டு சொரக்காய். இன்னும் வித்தியாசமான சொரக்காய் அறுவடை பண்ண போறோம், வாங்க. குட்டியா கியூட்டா ஒரு குடுவ சொரக்காய். மூணு சொரக்காய் அழகா அறுவடை பண்ணியிருக்கேன். எல்லாமே குட்டியா கியூட்டா இருக்கு. இது பார்க்க பிஞ்சு சொரக்காய் மாதிரி தெரியும், ஆனா சமைக்கிறதுக்கு ரொம்ப அருமையா இருக்கும். இது பேர் சிட்டு சொரக்கான்னு சொல்லுவாங்க. இது போல சொரக்காய் விதை உங்களுக்கும் வேணுமா? இங்க வாங்க. இங்க பாருங்க, எல்லாமே வந்து போன வருஷம் நான் அறுவடை பண்ண சொரக்காய் விதைகள். இதுல இருந்து தான் இப்ப வந்து விளைச்சல் அள்ளிட்டு இருக்கேன். இன்னும் நிறைய விளைச்சல் இருக்கு. வாரம் வாரம் வந்து இது அறுவடை பண்ற வீடியோ நான் போட்டு விடுறேன். உங்களுக்கும் வேணுமா? கீழே கமெண்ட்ல உங்களோட விருப்பத்தை தெரிவிங்க. நன்றி.